அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இறை ஆலயம் காபத்துல்லாவின் கட்டுமானத்தை பற்றி. அல்லாஹ் தஆலா மனிதனை படைப்பதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வானவர்கள் மூலமாக பைத்துல்லாஹுவை நிர்மாணித்தான். பாருங்க, அப்போ மனிதர்கள் யாரும் கட்டலை, முதல் முதலாக வானவர்ல தான் அல்லாஹ் நியமித்து கட்டியிருக்கான். தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் காபத்துல்லா, இன்னைக்கு காபத்துல்லா. இது பூமியின் மீது நிறுவப்பட்ட அருள் வளமிக்க முதல் ஆலயமாகும். உலக மாந்தர் மன அமைதி பெறும் இடமாகவும் திகழ்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உலகிற்கு வந்த பின் பைத்துல்லாஹ்வை புதுப்பித்தார்கள். அப்போ இரண்டாவதாக புதுப்பித்தது ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உலகிற்கு வந்த பின் பைத்துல்லாஹை புதுப்பித்தார்கள். ஏன்னா நூஹ் நபி காலத்தில் ஒரு வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு மறுபடியும் சிதிலம் அடையுது காபத்துல்லா. மூன்றாவதாக மீண்டும் புதுப்பிக்கப்படுது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பிரளயத்தின் போது அதன் பாதுகாப்பு கருதி அல்லாஹ் வானத்தில் உயர்த்தி கொண்டான். அல்லாஹ் அதாவது வானத்துக்கு உயர்த்தப்பட்டுருச்சு அந்த நேரங்களில் காபத்துல்லா. பிறகு அல்லாஹ்வின் கட்டளைப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மீண்டும் அதை நிர்மாணித்தார்கள். நாலாவதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களால அது மீண்டும் அதாவது அந்த புதுப்பிக்கிற வேலை செஞ்சாங்க மறுபடியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து விலை உயர்ந்த ஒரு கல்லை கொண்டு வந்தார்கள். அந்த ஹஜருல் அஸ்வத்துங்கிற கல் வந்து இப்ராஹிம் நபி மீண்டும் புதுப்பிக்கிற நேரத்தில் வானத்திலிருந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அதை பைத்துல்லாஹின் மூலையில் பொருத்தப்பட்டுள்ளது. இன்னைக்கு தான் அந்த கல்லை நம்ம பார்க்குறோம். அதாவது அது வரக்கூடிய நேரம் அதோட வெளிச்சம் கிழக்குக்கும் மேற்குக்கும் இருந்துச்சு. அந்த கல்லுடைய வெளிச்சம், சொர்க்கத்துடைய கல்லுடைய வெளிச்சம். அது ஹதீஸில் இருக்குது, தெளிவான ஹதீஸ், ஹையான ஹதீஸு. அப்போ அந்த வெளிச்சத்தை அல்லாஹ் அதை குறைச்சானா, அது ரொம்ப குறைச்சானா, அப்படியே மின்னும். அப்படி அந்த நம்ம அது வெண்மை நிறத்தில் அந்த கல் இருந்துச்சு. மனிதனுடைய பாவங்கள் அந்த க கரத்தில் கையை வைக்கும் போது அந்த அதை எடுத்து எடுத்து நம்மள்ட்ட இருக்க பாவங்களை உறுதி உறுதி அது க கருப்புல மின்ன ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது சொல்லல. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கல்லின் மீது நின்று கட்டுமான பணியை செய்தார்கள். அது காபாவின் சுவர்கள் உயர உயர அந்த கல்லும் உயரும். பிறகு வேலை முடிந்ததும் பழைய நிலைக்கே வந்துவிடும். இது ஓர் அற்புத கல்லாகவும் இதுவும் சோனத்தின் கல்லாகும். இக்கல் மக்காமே இப்ராஹிம் என்னும் பெயரால் பிரசித்தி பெற்றது. இந்த கல்லும் அங்கே பக்கத்துலேயே ஒரு கூண்டடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த காபத்துள்ள பக்கத்துலேயே நம்ம அப்படி கண்ணாடியிலேயே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கால் அச்சு இருக்கு.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு காபாவின் சுவர்கள் பழுதான போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெறுவதற்கு முன் மக்கத்து குரேஷியர்கள் ஹத்தீம் என்ற பகுதியை விட்டுவிட்டு காபாவின் பின்புற கதவை அடைத்துவிட்டு சதுர வடிவில் கட்டடத்தை நிறுவினார்கள். பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அப்புறம் நபிசாசம் காலகட்டத்தில் சிதிலம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி மறுபடியும் அப்ப இருக்க குறைஷிகள் சரி செய்கிறாங்க. அப்போ ந நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மூலியமாக தான் முக்கியமான பணிகள் அங்கே நடக்குது. ஹஜ்ஜு மற்றும் உம்ராவுக்காக செல்லும் அனைவரும் அதனை சுற்றி வர வேண்டும் என்ற நியதியை அல்லாஹ் ஏற்படுத்தினான். மேலும் அதையே முஸ்லீம்களுக்கும் கிப்லாவாக்கினான். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். சூரியன் அல்லாஹ்வின் அத்தாட்சியாகும். அல்லாஹ் தஆலா சூரியனை படைத்தான். நாம் அதை கொழுந்து விட்டெறியும் நெருப்பு உருண்டை என அறிந்துள்ளோம். அதிலிருந்து நாம் வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் பெறுகிறோம். பல்லாயிரம் ஆண்டுகளாக இவ்வாறே அது எரிந்து கொண்டிருக்கிறது. தினசரி கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைகிறது. இப்போது நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், இவ்வாறு எரிந்து கொண்டே இருக்கின்ற சூரியனுக்கு எரிபொருள் தருவது யார்? அவை எங்கிருந்து வருகின்றன? குறிப்பிட்ட நேரத்தில் தோன்றி மறைவு செய்வது யார்? நிச்சயமாக அகிலங்களை படைத்த அல்லாஹ் தான் அதை இயக்குகிறான். பாருங்க, ஒரு ஹதீஸ்ல வருது, அது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கிணங்க தோன்றுது. அல்லாஹ்ட்ட மறுபடியும் கட்டளைக்கிணங்க தான் மற மறையுது. என்னைக்குனாச்சும் அல்லாஹ் ஒரு நாள் இன்னைக்கு தோன்ற வேணா நல்லா கட்டளையிட்டானா அன்னைக்கு சூரியன் வராது. இதுதான் உண்மை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. இஸ்லாமின் அடிப்படை. இஸ்லாம் ஐந்து விஷயங்களின் மீது நிறுவப்பட்டதாக நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது, அல்லாஹ்வை தவிர வணங்க தகுந்தவன் வேறு யாரும் இல்லை என்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் திருத்தூதரும் என்றும் சாட்சி பகர்தல். இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, ஐந்தாவது ஹஜ்ஜு. சஹீஹ் புகாரி. நாலாவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. இஹ்ராமுக்காக குளித்தல். இஹ்ராம் அணிவதற்கு முன் நபிசாஸ்லாம் அவர்கள் குளித்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஹஜ்ஜும் உம்ராவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஒன்றாக செய்திடுங்கள். ஏனென்றால் உலையிலிடப்பட்ட இரும்பு, தங்கம், வெள்ளி ஆகியவற்றின் அழுக்குகள் நீங்குவது போன்று அவை இரண்டும் வறுமையையும் பாவத்தையும் நீக்குகின்றன. மேலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜின் பிரதிபலன் சொர்க்கமாகும் என கூறினார்கள். அப்ப பாருங்க, ஹஜ்ஜும் உம்ரா எவ்வளோ பெரிய பாக்கியம்னு சொன்னால் முக்கியமாக சொல்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய பாவம் அழுக்குகள் நீங்கும், வறுமை ஒழியும். அவங்க பாவம் ஒழியறதோட வறுமையும் நீங்கி அவங்களுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க செஞ்ச ஹஜ்ஜுக்கு அதோடைய பிரதிபலன் சொர்க்கம் என நப்சாசலம் கூறினார். இப்னு மசூத் ரலியல்லாஹு அறிவித்ததாக திருமதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பொய் சத்தியம் செய்து வியாபாரம். பொய் சத்தியம் செய்து பொருளை விற்பவரை மறுமையில் அல்லாஹ் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான்.
என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் ஒரு சேர்க்கூட்டம் சேர்க்குடம். அல்லாஹ் கூறுகிறான், குறை சொல்லி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அத்தகையவன் பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக தன் பொருள் உலகில் என்றும் நிலைத்திருக்க செய்யும் என்றும் அவன் நினைக்கின்றான். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுதாமாவில் எரியப்படுவான். ஹுதாமாங்கிறது நரகத்தில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கு. சூரத்துல் ஹுமசா அல்லாஹ் இந்த கா விஷயத்தை பதிவு செய்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தாரின் இதயம் சுத்தமாக இருக்கும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சுவனத்தாரின் நெஞ்சங்களில் இருந்த குரோதத்தை நாம் நீக்கிவிடுவோம். பாருங்க, சுவனத்தாரில் முதல் சிஃபத் என்ன? அவர்களிடத்துல குரோதத்தை நீக்கிடுவான் அல்லாஹ். அவர்களுக்கு கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் கூறுவார்கள், இந்த பாக்கியத்தை பெறுவதற்குரிய நேர்வழி எங்களுக்கு காட்டிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டிராவிட்டால் ஒரு கோலும் நாங்கள் நேர்வழி அடைந்திருக்க மாட்டோம் என கூறுவார்கள் என்ற விஷயத்தை சூரத்துல் ஆராஃபிலே அல்லாஹ் பதிவு செய்கின்றான். மனிதர்கள்ட்ட குரோதம் மட்டும் இல்லைனாலும் இன்றைக்கே உலகத்தை நல்லா இருக்கலாம். ஆனால் அதுதான் துனியாவுடைய சோதனையே. அதை பாருங்கள், சொர்க்கவாசிகள் குரோதமும் இருக்காது, சலாம் சலாம் என்ற வார்த்தையை தவிர வேறு எதுவும் அதிகம் பேசிக்க மாட்டாங்க அவங்க. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மருத்துவர்களுக்கு வழிகாட்டுதல். மருத்துவ அறிவோ அனுபவமோ இல்லாமல் மருத்துவம் செய்பவரிடம் மறுமை நாளில் அது பற்றி விசாரிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: அனுபவம் இல்லாத அல்லது மருத்துவ கல்வி இல்லாத ஒருவர் சிகிச்சை செய்து அதனால் நோயாளிக்கு சிரமம் ஏற்பட்டாலும் அல்லது இறந்துவிட்டாலும் அந்த வைத்தியர் மறுமையில் விசாரிக்கப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் ஒருவரின் செயலேடு அவரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என விரும்புகிறவர் அதிகமாக பாவ மன்னிப்பு கோரவும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருக்கக்கூடிய அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஜம்ஜம் தண்ணியை பற்றி பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் ஜம்ஜம் நீரூற்றை பற்றி.